Praise the Lord to all. தேவனுக்கு மகிமை. இந்த நாளிலும் கூட நாம் ஒரு வசனத்தை தியானிக்கலாம். முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாம் வசனம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த வசனத்தின் அர்த்தம் என்னன்னா, காட்டுக்கு ராஜாவான சிங்கத்தின் குட்டிகளே தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருந்தாலும் இருந்துருமா. ஆனா இப்பிரபஞ்சத்தின் ராஜாதி ராஜா இயேசு அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. நாம் ஒரு நன்மையும் குறைவுபடாமல் எப்போது இருக்க முடியும் என்றால், நாம் தேவனை தேடும் பொழுது, அவரிடத்தில் வேண்டுதல் செய்யும் பொழுது, தேவன் விரும்புகிற வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது நமக்கு ஒரு குறைவும் இருக்காது என்று தேவன் சொல்லியிருக்கிறார். இந்த நாளில் தேவன் விரும்புகிற வாழ்க்கையை நாம் அனைவரும் வாழ்வோம் என்று இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.